அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு அளிக்கப் போவதாக தற்பொழுது அந்தர்பல்டி அடித்திருப்பது எடப்பாடி பழனிசாமியிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுகவில் மிக முக்கியமான நபராக பார்க்கப்படக்கூடியவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு இவரும் முதல்வர் பதவிற்காக வேட்பாளராக அதிமுக வட்டாரத்தில் பேசப்பட்டவர்தான். இவர் மீது இரண்டு வழக்குகள் இருந்த நிலையில் இவரை முதல்வராக ஆக்க முடியாது என்று அரசியல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருப்பதன் காரணமாகவும் சட்ட ரீதியாக முறைப்படி இவரை முதல்வராக ஆக்க முடியாது என்ற காரணத்தினாலும் அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடத்திற்கு தகுதியானவராக தேர்வு செய்யப்பட்டார். இருந்த போதிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது எந்த ஒரு கோபமும் செங்கோட்டையன் அவர்களுக்கு கிடையாது. அதிமுகவின் தலைமைக்கு யார் சரியானவர் என்பது மக்களுக்கு தெரியும். அதிமுகவின் நிர்வாகிகள் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாமும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவரது நோக்கமாக அன்று இருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் முற்றிலுமாக மிக மோசமானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. பதவிக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். வேட்பாளர்கள் தேர்வு செய்யும் பொழுது செங்கோட்டையன் அவர்களிடமோ அல்லது மற்ற மூத்த அமைச்சர்களிடமோ ஆலோசனை செய்யாமல் தன்னிச்சையாக பல தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை இவரே தேர்வு செய்தார் என்றும் கூட்டணி முடிவுகள் பற்றியான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசனை இல்லாமல் தான் செய்தார் என்ற கருத்தையும் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒட்டுமொத்த வன்மமும் தேர்தலுக்கு பிறகு செங்கோட்டையன் அவர்கள் செய்திருக்கிறாரா? ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவு என்று கூறியிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவின் தலைமை ஏற்பார் என்ற நம்பிக்கையுடன் அந்தர்பல்டி அடித்திருப்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். காலை முதலே அதிமுகவில் மிக மோசமான நிலைமைதான் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதிமுக அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகளுக்கு எதிராக அதிமுகவின் தொண்டர்கள், கழக நிர்வாகிகள் அனைவரும் போராட்டத்தை தழுவினர். இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிப்பது சரியா என்றால் கமெண்டில் கூறுங்கள்.